இதற்கு அடுத்தபடியாக Vijay sports club O Mettupatti versus AST Kanthalur B. அதனைத் தொடர்ந்து MK Amman boy Suriyur versus Thodaiyur. ரெண்டு டீம் அறிவிச்சாச்சுனே, ரெடி ஆகிக்குங்க.
நல்லா விட்றா, கேமரா நல்லா.
இதற்கு அடுத்தபடியாக Vijay sports club O Mettupatti versus AST Kanthalur B.
புதுக்குடி 3 வெற்றி புள்ளிகளையும் குளத்தூர் 3 வெற்றி புள்ளிகளையும் பெற்று இரு அணியிலும் சம வெற்றி புள்ளிகள் ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
இதற்கு அடுத்தபடியாக Vijay sports club O Mettupatti versus AST Kanthalur B.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு இறங்க வேண்டிய அணியினர் ஓ மேட்டுப்பட்டி, அதனை எதிர்த்து விளையாடும் காந்தலூர் பி அணியினர் தயார் நிலையில் இருங்கப்பா. புதுக்குடி அணியினர் 5 வெற்றி புள்ளிகளையும் காந்தலூர் அணி சாரி குளத்தூர் அணியினர் 3 வெற்றி புள்ளிகளையும் பெற்று தேர்ட் ரைட். புதுக்குடி குளத்தூர் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
புதுக்குடி 6, குளத்தூர் 3.
புதுக்குடி அணியினர் 6 வெற்றி புள்ளிகளையும் குளத்தூர் அணியினர் 3 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும்.
மாமா கார்த்தி டிசிஷன் ஒழுங்கா சொல்லுங்க மாமா.
Third raid, third raid.
ஸ்கோர் அவுட் பண்ணுங்க.
புதுக்குடி 6, குளத்தூர் 4.
புதுக்குடி அணியினர் 6 வெற்றி புள்ளிகளையும் குளத்தூர் அணியினர் 4 வெற்றி புள்ளியையும் பெற்று ஆட்டம் தொடரும். புதுக்குடி அணியினர் 7 வெற்றி புள்ளியும் குளத்தூர் அணியினர் 4 வெற்றி புள்ளியும் பெற்று ஆட்டம் தொடரும். புதுக்குடி அணியினர் 9 வெற்றி புள்ளியையும் குளத்தூர் அணியினர் 4 வெற்றி புள்ளியும் பெற்று ஆட்டம் தொடரும். First half side change. Pudukudi அணியினர் 10 வெற்றி புள்ளிகளையும் குளத்தூர் அணியினர் 4 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும். எங்களுக்கு சிறந்த முறையில் ஒளி நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கனகராஜ் அவர்களை அண்ணே லைன் நம்பர் ஏழான்னுங்கண்ணே. மாப்பிள்ள அருணு அவனை லைன் நம்பர் என்னங்க அண்ணே. பிரபானே பிரபானே
இதற்கு அடுத்தபடியாக O Mettupatti versus Vijay sports club. அதை எடுத்து ஆடும் Kanthalur B.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு இறங்க வேண்டிய அணியினர் O Mettupatti Vijay sports club அணியினரும் காந்தலூர் பி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
புதுக்குடி 14, குளத்தூர் 4.
புதுக்குடி அணியினர் 14 வெற்றி புள்ளிகளும் குளத்தூர் அணியினர் 4 வெற்றி புள்ளிகளையும் பெற்று 10 புள்ளிகள் முன்னிலையில் புதுக்குடி. ஆட்டமுடிய கடைசி 5 நிமிடம்.
Last for 5 minutes.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு இறங்க வேண்டிய அணியினர் ஓ மேட்டுப்பட்டி அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடும் காந்தலூர் பி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
புதுக்குடி 15, குளத்தூர் 7.
புதுக்குடி அணியினர் 15 வெற்றி புள்ளிகளையும் குளத்தூர் அணியினர் 7 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும்.
Bro Karthi.
மாப்பிளகிரி ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம். அருமையான ஒரு வெற்றி புள்ளி. சூப்பர் ரைடு, அருமையான ஒரு பதிவு.
ஒருத்தன் இங்கிட்டு வந்து விழுந்தானே பாக்கலையா?
புதுக்குடி 20, குளத்தூர் 8. புதுக்குடி 20, குளத்தூர் 8.
ப்ரோ கார்த்தி கொஞ்சம் வாட்ச்
புதுக்குடி 20 வெற்றி புள்ளிகளையும் குளத்தூர் அணியினர் 8 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும்.
தம்பி ஒன்றை கீழே குனிஞ்சு பாருங்க, உங்க கண்ணு என்னைய பார்க்குற மாதிரி இருக்கு.
ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம். புதுக்குடி அணியினர் 20 வெற்றி புள்ளிகளையும் குளத்தூர் அணியினர் 9 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும். அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு இறங்க வேண்டியினர் ஓ மேட்டுப்பட்டி விஜய் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடும் காந்தலூர் பி அணியினரும் ஆடுகளத்தை அருகாமைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டம் முடிய கடைசி ஒரே நிமிடம். ஓ மேட்டுப்பட்டி காந்தலூர் இரு அணியினரும் ஆடுகளம் அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணே, குளத்தூர் அணி கேப்டன், குளத்தூர் அணி கேப்டன் அங்க போங்க.
தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில்.